வணிகர்கள் வாழ்வை சிதைக்காதே, வரிகளை போட்டு வதைக்காதே என்ற முழக்கத்தோடு நமது தென்காசி புதிய பேருந்து நிலையத்தில் மத்திய மாநில அரசுகளை எதிர்த்து கடைகளின் வாடகை மீதான 18% வரி விதிப்பை திரும்ப பெற வலியுறுத்தி தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரமைப்பு நடத்திய கண்டன ஆர்ப்பாட்டத்தின் காட்சிகள்தான் இவை. அமேசான், பிளிப்கார்ட், மீஷோ என கார்ப்பரேட்டுகளின் ஆன்லைன் வர்த்தகத்தால் நலிவடைந்து போயிருக்கும் உள்ளூர் வியாபாரிகள் மத்திய மாநில அரசுகளின் கூடுதல் வரி விதிப்பால் இன்னமும் நொந்து போயிருக்கிறார்கள். இந்த சூழ்நிலையில் கடைகளின் வாடகை மீதான 18% வரி விதிப்பு அவர்களை மேலும் கவலைக்குள்ளாக்கி இருக்கிறது. ஏற்கனவே மின்சார கட்டண உயர்வு, சாலை வரி உயர்வு, சொத்து வரி உயர்வு, வணிக உரிமை கட்டண உயர்வு, டோல்கேட் கட்டண உயர்வு, இப்படி பல்வேறு கட்டண உயர்வுகளால் பொதுமக்களும் வியாபாரிகளும் சிரமப்படுகின்றனர். ஆட்சியை பிடிக்க அரசியல் கட்சிகள் நிதி நிலைமையை பற்றியெல்லாம் கவலைப்படாமல் வாக்குறுதிகளை அள்ளி வீசிவிட்டு நிறைவேற்றுவதற்காக வணிகர்கள் மீது வரிச்சுமை மற்றும் அபராத சுமையை ஏற்றுவதாக வணிகர்கள் குற்றம் சாட்டி தங்கள் தரப்பு நியாயத்தை இந்த ஆர்ப்பாட்டத்தின் மூலம் அரசின் கவனத்திற்கு கொண்டு வந்திருக்கிறார்கள் வியாபாரிகள்.